ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் எல்லாரும் வந்து டெய்லியுமே டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி வருவது, வாழ்வை வளமாக்கி கொள்வது அப்படின்னு தான் இந்த பதிவில் வந்து காணவிருக்கிறோம். அம்மா இதெல்லாம் செஞ்சுட்டா எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது நடந்துருமா அப்படின்ற ஒரு ஐயம் மட்டும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. நம்பிக்கை தான். இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் வந்து நம்பிக்கையோடு வந்து பின்பற்றினாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய பூம், ஒரு மாயாஜாலம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். 12 ராசிக்கும் வந்து இந்த பதிவில் சொல்ல இருக்கிறோம். என்ன மாதிரியான ஒரு சிம்பிள் டெக்னிக் தான், அதை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம சித்தர் வழிபாடுகள்லாம் பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கையில் அனைத்து விதமான நல்ல பலன்களையும், அதாவது ஒரு வயசு குழந்தையிலேருந்து 90 வயசு குழந்தை வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது தான் டே டு டே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நொடியுமே ஒரு பாகை விகலை அப்படின்னு சொல்லிட்டு கிரகங்கள் பயிற்சி ஆகி கொண்டே தான் இருக்கு. அதனுடைய சஞ்சாரங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துது. குழந்தையா எப்போ நம்ம பிறந்து குவா குவான்னு ஒரு சத்தம் ஏற்படுது பார்த்தீங்களா, அன்றையிலிருந்தே கிரகங்கள் வந்து ஆக்டிவேஷன் ஆயிடுது. நம்ம வந்து வாழும் காலம் வரைக்கும், இறுதி காலகட்டம் வரைக்கும் 12 கட்டங்களும் ஆக்டிவேஷன் ஆகணும். அப்பதான் வந்து ஒருத்தர் வந்து உயிர்ப்போடு இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ என்ன மாதிரியான நம்ம வந்து ஒரு விஷயங்கள்லாம் கடைபிடிக்கலாம். ஏன்னா அன்றாடம் வந்து ஒரு பொருளாதாரம் சார்ந்து, இல்லை ஒரு உடல் ஆரோக்கியம் சார்ந்து, இல்லை உறவுகள் சார்ந்து, இப்படிலாம் நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கோம். ஒன்னே தெரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையின் தாற்பயமே ஒரு 3 விஷயங்கள் அடங்கிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்ல உறவுகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியம், அதுக்கப்புறம் அந்த மணி ஃப்ளோ. இது மூணுமே வந்து இணை பிரியாதது. ஒன்று கூட ஒன்று லிங்க்கு, ஒன்று இருந்து ஒன்று இல்லைனாலும் நம்ம வாழ்க்கையில் வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால் அன்பர்கள் வந்து பதிவை வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா நான் வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணுமா, நான் வாழ்க்கையில் வந்து தன்னம்பிக்கையோடு வந்து செயல்பட்டு நான் சிறப்பாக பலன்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படி நினைப்பவரா நீங்கள், உங்களுக்கான அருமையான பதிவு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பதிவை பார்த்த மாத்திரத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கான ஒரு சிறப்பான நேரம் உதயமாகிவிட்டது. மகர ராசி மகர லக்னக்காரர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு என்னமா நாங்கள் பின்பற்றுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, உழைப்புக்குன்னே பிறந்த ராசி மகர ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு முதல பழத்தை வாங்கி வச்சு நீங்கள் தினமும் பார்த்து கொண்டே வந்தீங்கன்னா என்னைக்குமே முதல்வன் தான் நீங்கள் வாழ்க்கையில் எந்த நிலையிலும் எந்த சூழலிலும் அப்படின்னு வந்து சொல்லலாம். காலச்சக்கரத்தின் 10ஆம் இடம் சொல்லியாச்சு, கர்மஸ்தானம். எந்த 90 வயது தாத்தா கூட தொடப்பத்தை எடுத்து பெருக்கணும். அப்படி வந்து கடைசி வரைக்கும் உழைக்கிறதுக்கு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலத்து பெரியவங்களாம் சொல்லுவாங்க, நான் கடைசி வரைக்கும் உழைச்சி தாங்க சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் இந்த ராசிக்காரர்கள். அப்படி இருக்கும்போது தான் சனீஸ்வர பகவான் அவங்களுக்கு வந்து நிறைய தெம்பு வலிமை எல்லாம் கொடுத்துறாரு. எல்லாருக்குமே வந்து சனீஸ்வர பகவான் சிறப்பாக இருக்கும்போது தான் நம்ம எழுந்து நடக்கணும், செய்யணும், ஒரு ரொட்டீன் வேலையை பண்ணணும்னாலே சனீஸ்வர பகவான் தான் சிறப்பாக இருக்கணுமே. ஏன்னா அவர் தான் கர்மக்காரகன் அல்லவா.
இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு எழுதப்படாத விதி அப்படின்னு வந்து சொல்லிடலாம். பொறுமை, நிதானம், தன்னம்பிக்கை, பொறுப்புணர்வு, இதுதான் வந்து மகர ராசிக்கு தொடர்ந்து இருக்கணும். மகர ராசி இது வந்து நம்ம சொல்லிட்டோம், எப்பயும் இவங்களுடைய வேலைகளை இவங்களே செஞ்சுக்கணும். தன்னலம் கருதாம வந்து கடமையை செய்யும் பொழுது இவங்க நல்ல பலன்களை அடைகிறாங்க. வாழ்க்கையில பிற்பகுதியில் தான் இவங்க வாழ்க்கையில வந்து ரொம்ப சிறப்பான நிலை அடைகிறாங்க. நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி நான் அதெல்லாம் செஞ்சுட்டேன், இந்த டைமுக்குள்ளே எனக்கு நடக்கணும்னா நடக்கவே நடக்காது. நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணி பாருங்க, நான் இவ்வளோலாம் செஞ்சுட்டேன், இந்த வருஷம் இந்த இதில் இந்த வேலையை முடிக்கணும்னா நெவர் அப்படின்னு சொல்லிடுவார் சனீஸ்வர பகவான். அங்கே நீங்கள் என்ன சொல்கிறது, ஒரு அக்ரிமெண்ட் இது பண்ணி நீ இந்த செயதில் செய்யணும், நான் இப்படிலாம் இருக்கிறேன்னாலும் அங்கே ஒன்றுமே முடியாது. நீ பலனை செய், நான் பார்த்து கொடுக்கும் போதே எப்போ கொடுக்குறேன்னா அப்படி வாங்கிக்கோ, ஆனால் உனக்கு தொடர்ந்து நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனீஸ்வர பகவான் சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன தசாபதிகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துடணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏழுக்குரியவராக யார் வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கடகம் வந்துடும். இது வந்து ஒரு ஸ்திர ராசி, இது சரராசி. மகரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து சரராசி. இவங்களுக்கு வந்து ஏழுக்குரியவர் சந்திரனாகவும் ரெண்டுக்குரியவர் வந்து சனியாகவும் வருவார். இது வந்து மாரகாதிபதி தசைகளாக வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் ஏன்னா உறவுகள் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ஒரு சில பணம் கொடுக்கல் வாங்கல, இல்லை கலத்தரம் சார்ந்த ஒரு பிரச்சனைகள்லன்னு சொல்லலாம். அதே போல் இது வந்து பாதகஸ்தானம் 11ஆம் இடம், செவ்வாயே வந்துடுவார். உடன் பிறந்தவர்களால் என்றைக்குமே எங்களுக்கு வந்து ஒரு மன வருத்தம் இருக்குது, எங்கள் பூர்வீக சொத்தால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை, பங்காளிகளோட பிரச்சனைன்ற ஒரு பிரச்சனையும் இவங்க சந்திச்சுக்கோங்க. நான் வளர்த்தங்க புள்ள மாதிரி வளர்த்தேன், வளர்த்தக்கடா மாரில் பாஞ்சிருச்சு அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறோம் அப்படின்னு சொல்லி அங்கலாய்த்து போகக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். உடன் பிறப்பதால் எங்களுக்கு என்றைக்குமே அவங்களோட எங்களால் வந்து ஒரு மிங்கிளாக முடியலன்னு அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இல்லை இயற்கை இதெல்லாம் வந்து கடந்து வரணும். எப்போவும் வந்து எங்களுக்கு ஒரு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டோம் எங்களால் முன்னுக்கு வர முடியல நான்ட்டு இளைஞர்கள்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. எப்பவும் நினச்சிக்கணும் நம்மளுக்கு இந்த கட்டத்தை தாண்டி தான். எப்பவும் வந்து நீங்கள் என்ன பண்ணால் அடுத்தவங்களை பார்த்து கம்பேர் பண்ணிக்கக்கூடாது. ஐயோ நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்மளுக்கு வந்து ஒரு அவங்களுக்கு கிடைச்ச மாதிரி நம்மளுக்கு ஒரு இது இல்லை, நான் கஷ்டப்படுறேன், வேலை செய்கிறேன், என் கூட வேலை செய்கிறவன்லாம் அவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கான், இப்படி வாழ்கிறான், இப்படி கார் பங்களோட இருக்கான், எனக்குன்னு சொந்தமாக ஒன்றுமே இல்லையே, இப்படிலாம் அங்கலாய்த்து கொள்ளவே கூடாது. அப்படிலாம் கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுடைய அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ளே போய் மாட்டிக்குவீங்க. அதுலேருந்துலாம் வெளியில் வந்துருங்க. உங்களுக்கு எது எப்போ நடக்கணுன்றதை வந்து அங்கே மேலே முடிவு பண்ணியாச்சு. அப்போ 45 வயதுக்கு மேலே தான் ஒரு லைஃப்பில் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டு, ஒரு பொறுமை. அதுக்கு தான் அவர் பார்ப்பார்.
சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்குமே என்ன அவருடைய ஒரு இதுன்னா, நீங்கள் வந்து இதுக்கு வந்து தகுதியானவரா? சனீஸ்வர பகவான் ஒன்று நம்மளுக்கு கொடுக்கனாலே 1 2க்குரிய வீடுக்கு சொந்தக்காரர் வந்துடுவார். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை நீ பெறுவதற்கு நீ தகுதியானவன் தானா அப்படின்னு அதை கொடுக்கறதுக்கு முன்னாடியும் வந்து சோதிப்பார். அது கொடுத்த பிறகும் அதை வைத்து நம்ம எப்படி வந்து கடந்து வரோம் என்றதையும் வச்சு அவர் பார்ப்பார். அதுக்கு தான் அந்த பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இத்தனையும் உங்களுக்கு சொல்ல இருக்குது. உங்களுக்கு இந்த தசாபுத்திகளில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், சனியுடைய தசாபுத்தியாக இருந்தாலும் சரி, சந்திரனுடைய தசாபுத்தியாக இருந்தாலும் சரி, செவ்வாயுடைய தசாபுத்தியாக இருந்தாலும் சரி, புதன் 6 9 குடையவராக வந்துடுவார். 8க்குரியவராக யார் வர்றாரு? சூரியன் வர்றாரு. அப்போ சூரிய தசாபுத்தியிலையும் நம்ம வந்து புதனுடைய தசாபுத்தியிலையும் இந்த சாரத்தில், இந்த இடத்துல, இந்த அதிபதிகள் தசாபுத்திலாம் நடக்கும்போதெல்லாம் நல்லா கவனமாக இருக்கணும். இந்த மகரத்துக்கு என்ன விரயம்? உயிர் விரயம், உறவு எப்படியோ சம்பாரிச்சிடறோமா, இந்த ரிலேஷன்ஷிப்பில், உடல் ஆரோக்கியத்தில், உறவுகளோட எப்பயும் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு தான் நம்மளுக்கு பெரும்பாலும் இவங்களுக்கு சொல்கிறத நம்ம கேள்விப்படலாம். இப்போ நம்ம வந்து எல்லா நேரங்கள்லையுமே நம்ம சிறப்பாக வந்துடுறதுக்கு முதல்ல நம்மளுக்கு வழிகாட்டுறதுக்கு என்ன தெய்வம் அப்படின்னா, எப்பவும் வந்து காவல் தெய்வங்களை சனிக்கிழமை தோறும் வந்து வழிபட்டு கொண்டு வரும்பொழுது நம்மளுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அது கருப்பசாமி, ஐயனார், சுடலை மாடசாமி, அதே போல் அங்காளம்மன், நம்மளுக்கு வந்து ஒரு சூலினி, துர்க்கை இப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்ம உக்கிரமான தெய்வங்களை சனிக்கிழமை தோறும் வழிபடும் பொழுது, அதே போல் திருச்செந்தூர் முருகனை வழிபடும்போது, செவ்வாய் தோறும் திருச்செந்தூர் முருகனை நம்ம வழிபட்டு கொண்டு வரும்பொழுது வாழ்க்கையில் வந்து நம்ம எல்லாவித நன்மைகளையும் வந்து நம்ம வந்து சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் எப்போ வந்து எலுமிச்சை சாதம் தானம் தரும் பொழுது, அப்படி இல்லை ஒரு ஃபுல் மீல்ஸ் சனிக்கிழமைகளில் தானம் தரும் பொழுது ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இவங்க வந்து வழிபட வேண்டிய சித்தர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வால்மீகி சித்தரை வந்து இவங்க வழிபட்டு கொண்டு வரும்பொழுது ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து அடைவாங்க. வியாழன் தோறுமோ இல்லை சனிக்கிழமை தோறுமோ வால்மீகி சித்தரை வழிபடுவது. அதே போல் சங்குப்பூ கொண்டு சிவபெருமானை வழிபடுவது, இல்லை இறைவனுக்கு படைக்கிறதே சங்குப்பூ வச்சு வழிபடும்பொழுது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். காகத்துக்கு இவங்க எப்பவும் வந்து ஒரு சாப்பாடு வைத்து கொண்டு வரும்பொழுது, ஒரு நெய் விட்டு வைக்கும்பொழுது நல்ல ஒரு பொருளாதார வருவாய் கிடைக்கும். இல்லை ஒரு தொழில் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களாம் தயிர் சாதம் சனிக்கிழமையில 12 to 1 அந்த சந்திர ஓரையில் வைத்து கொண்டு வரும்பொழுது இவங்களுக்கு சிறப்பான ஒரு தொழில் முன்னேற்றத்தை வந்து இவங்க அடைவாங்க. எப்போ வன்னி மர குச்சியை வைத்துக் கொள்வது, நிறைய வந்து எங்களுக்கு தடையாக இருக்குதுமா காரியங்கள், எந்த ஒரு காரியமும் ஃபுல்ஃபில் ஆக மாட்டுது அப்படின்றவங்க வன்னி மரத்திற்கு கீழே இருக்கிற விநாயகரை வழிபடுவது, இல்லை இந்த ஆலயங்களுக்கு செல்வது. 21 தோப்பு கரணம் காலையில் எழுந்த உடனே போட்டுடணும். ஒரு 50 வயதுக்குள்ளே இருந்தால் கிழக்கு முகமாக பார்த்து, 50 வயதுக்கு மேலே இருக்கிறோன்னா நம்ம வடக்கு பக்கமாக பார்த்து போடணும். அம்மா எங்களுக்கு மூட்டு ஆப்ரேஷன் ஏற்கனவே மகரம் வந்து முழங்கால் தான். அப்போ அந்த முழங்கால மூட்டை ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டோமா எங்களால் போட முடியாதுன்னா அப்படியே சேரில் உட்காந்துருங்க. உட்காந்து அந்த தோப்பு கரணம் போடுற மாதிரியே நீங்கள் விஷுவலேஷன் பண்ணுங்கள். நாக்கு வந்து மேல் அன்னத்தில் ஒட்டி இருக்கணும். அப்படி நினச்சி நீங்கள் நினச்சிங்கனாலே அதனுடைய பலன் கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போவும் இறைவன்கிட்ட வந்து இப்படி தான் கேட்கணும், இறைவா எனக்கு நீ வந்து எனக்கு இவ்வளோ எனக்கு எளிமையாக உன்னை வழிபடுறேன், எனக்கு தேவையானதை நீங்கள் எனக்கு கொடுங்க மனம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட வந்து நீங்கள் நான் எனக்கு வந்து முதல் நீ எனக்கு வந்துரு, எனக்கு நான் இவ்வளோ வந்து பண்ணியிருக்கேன், எனக்கு வாழ்க்கையில் இவ்வளோலாம் பிரச்சனை இருக்குதுப்பா, அதையெல்லாம் தீர்த்து எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு எப்பொழுதெல்லாம் வந்து நீங்கள் முழங்கால் இட்டு, அது வஜ்ராசனம் கூட சொல்லுவாங்க, இட்டு கையை ரெண்டையும் இப்படி சேர்த்து வச்சு இறைவன் கிட்ட இறைஞ்சும் பொழுது, ஏன்னா சனின்னாலே பிச்சை, அந்த மாதிரி இறைஞ்சும் பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு வந்து அப்படியே வந்து உங்ககிட்ட கை மேலே பலனாக வந்து சேரும். ஏன்னா புதன் தான் கை, அந்த ரெண்டு கையிலையும் வந்து அந்த பாக்கியம்ன்றது உங்களுக்கு அப்படியே அள்ளி கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போ வில் வடிவத்தை, ஒரு வில் இருக்கு இல்லையா, அந்த படத்தை வச்சுக்கிறதோ இல்லை வில்லை வாங்கி அந்த ஒரு பொம்மையை வச்சு பார்த்து கொண்டு வரும்பொழுதோ உங்களுக்கு சிறப்பான பலன்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். மகர ராசி அன்பர்கள் எப்பயோ வந்து நீங்கள் சிவ வழிபாடு, எப்போ நெத்தியில் திருநூறு இல்லாமல் இருக்கக்கூடாது. எப்போ வந்து வார்த்தைகளில் கடினமான வார்த்தைகளோ தவறான வார்த்தைகளையோ பேசுனீங்கன்னா உங்களுடைய ரெண்டாம் வீடு சனீஸ்வர பகவான் தான். தன வருவாய் அங்கே கட்டாயிடும். நல்ல வார்த்தைகளை பேசி நல்ல வழியில் செல்லும் பொழுது மகரம் என்றைக்குமே சிகரத்தை தான் தொடுது. நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்லப்படாத ஒரு விதி அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரம் பத்தரை மாத்து தங்கமாக தான் இருக்கும், தகரம்லாம் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க மகரம் வந்து தகரமா, அதே போல் மகரம் எப்பவுமே வந்து நாங்கள் கஷ்டம் தான் படுவோமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர். அப்படிலாம் கிடையாது. மகரம் சிகரத்தை எப்போ தொடணும்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். 12 ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு 2 மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு 10 நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு 21 ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல் இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தும், நல்ல தசாபுத்தி இருந்தும், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.